இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப ஈஸியாக காளான் கிரேவி எப்படி பண்ணுறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். இது நான், பூரி, சப்பாத்தி, மற்ற வெரைட்டி ரைஸ் எது கூட தொட்டு சாப்பிட்டாலும் சரி சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இது எப்படி வீட்டிலே நம்ம அருமையான சுவையில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு பாத்திரத்தை வச்சு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்குங்க. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகி வந்த உடனே அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கங்க. இப்போ இந்த ஜீரகமும் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே ரெண்டு துண்டு பட்டை, ஒரு கிராம்பு சேர்த்துட்டு பொரிய விட்டுக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகுற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்குங்க. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக கூடவே மூணு பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை எடுத்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்குங்க. நல்லா பழுத்த தக்காளியாக பார்த்து சேர்த்துக்குங்க. தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. கல் உப்பு சேர்க்கறதுனால தக்காளி சீக்கிரமாகவே நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா வதங்கி வரணுங்கிறதுக்காக இந்த பாத்திரத்தை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். அந்த அஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான ஒரு பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல சின்ன சைஸ் மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நான் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதை இந்த மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்துக்குங்க. இப்போ இது ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், மிக்சி ஜாரில் தக்காளியையும் கொத்தமல்லி தழையும் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்பொழுதைக்கு இதை அப்படியே ஓரமாக எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்திருக்கும். அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு பாத்திரத்தை ஓப்பன் பண்ணி பாருங்கள். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா இதில் சேர்க்க வேண்டிய மசாலா எல்லாத்தையும் முதல்ல சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், கொஞ்சமாக தேவையான அளவு மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. எல்லா மசாலாவும் சேர்த்தாச்சு. இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா இந்த எண்ணெயில் ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், அடுத்த ஒரு ரெண்டு நிமிஷத்துலேயே நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இது கூட நம்ம கொத்தமல்லி தழையும் தக்காளியும் சேர்த்து அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். இது ரெண்டத்தையும் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு சேர்க்கறதுனால இந்த காளான் கிரேவிக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டும் ரொம்ப நல்ல ஒரு ஃப்ளேவரும் கிடைக்கும். இப்போ இதை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அப்படியே விட்டுருங்க. அப்போ இப்போ சேர்த்துருக்க கொத்தமல்லி தக்காளி ரெண்டத்தையும் அரைச்சி சேர்த்துருக்க பேஸ்ட்டும் மசாலா எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கி மேலே எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும்.
பாருங்கள், இப்போ நம்ம கிரேவிக்கு சேர்த்தது எல்லாமே நல்லா எண்ணெயில் வதங்கி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் தோலெல்லாம் நீக்கிட்டு ரெண்டு முறை நல்லா வாஷ் பண்ணி எடுத்த காளானை இதில் சேர்த்துக்கலாம். காளான் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரில் நான் ஒரு ரெண்டு பாக்ஸ் வாங்கிட்டு வந்திருந்தேன். அதை தான் நான் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதே போல் காளான் கிரேவியை பொறுத்தளவில் நம்ம தண்ணி சேர்க்கவே கூடாது. காளான் நல்லா சூட்டில் வெந்து வர வர அந்த காளானும் நல்லா சுருங்கி அந்த காளான்லேருந்து தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். காளான்லேருந்து வரக்கூடிய தண்ணியே கிரேவிக்கு போதுமானதாக இருக்கும். அதனால் தண்ணி எதுவும் சேர்த்துறாதீங்க. பாருங்கள், இப்போ காளான் எல்லாத்தையும் நல்லா அந்த மசாலா கூட சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலந்து விடுங்க. அடுத்ததாக காளானுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா இந்த காளானை ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. காளான் சட்டுன்னு நமக்கு வெந்து வந்துடும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணலாம். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள். பாருங்கள், தண்ணி நம்ம சுத்தர சேர்க்கவே இல்லை. ஆனாலும் எவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். காளான் நல்லா வெந்து சுருங்கி வர வர இந்த காளானே தண்ணி விட்டுக்கிட்டே இருக்கும். காளான் விடக்கூடிய இந்த தண்ணியே இந்த கிரேவிக்கு போதுமானது. அதனால தான் தண்ணி எதுவும் சேர்க்காதீங்கன்னு சொன்னேன். இனிமேலும் இதை மூடி போட்டு மூடி வச்சு வேக வைக்க வேணாம். ஓப்பன்லேயே வச்சு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி கொதிக்க விட்டுக்குங்க. அப்போ தான் நமக்கு நல்லா ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு இந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வரும். மூடி எதுவும் மூடி போட்டு மூடி வைக்காமல் நல்லா ஓப்பன்லேயே இந்த காளானை வேக விட்டுட்டேன். பாருங்கள், அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஏழு நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டாச்சு. அந்த தண்ணியெல்லாம் வற்றி ஓரளவுக்கு நல்லா அந்த கிரேவி பதத்துக்கு வந்துருச்சு. காளான் கிரேவிக்கு இதுதான் கரெக்டான ஒரு பெர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சி. இதோட நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி பொடி பொடியாக நறுக்கி எடுத்த கொத்தமல்லி தழைகளையும் சேர்த்துக்கங்க. இப்போ இதை லைட்டாக இந்த கிரேவியில் கலந்து விட்டது மாதிரி கலந்து விட்டுட்டு இதோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதுதான் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், அவ்வளோதான். சூப்பரான டேஸ்ட்டில் ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நாம் வீட்டிலே ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ளே ரொம்ப ரொம்ப டேஸ்ட்ஃபுல்லாக காளான் கிரேவி செஞ்சு முடிச்சாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட பொன்னான கருத்துக்கள் ஏதாவது இருந்தால் அதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய். இந்த நாள் இனிய நாளாக மாறட்டும்.